ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜூன் 26, 2025. ஜென்ம ஜென்மங்களாக பாபாவிடமிருந்து முக்திக்கான வரத்தை நாம் வேண்டி வந்தோம். இப்போது பகவானே வந்து நம்மை முக்தியடையச் செய்திருக்கிறார். எப்போது நாம் துக்கங்களிலிருந்து விடுபட்டு விடுவோமோ அப்போது முழு உலகும் துக்கங்களிலிருந்து விடுபட்டுவிடும். நாம் துக்கங்களிலிருந்து விடுபடுவது என்றாலே இவ்வுலகில் சுகம் சாந்தியின் அதிர்வலைகளை பரவச் செய்வதாகும். நாம் தூய்மையற்ற தன்மையிலிருந்து விடுபடுவது என்றாலே இந்த இயற்கையை தூய்மையாக்கி விடுவதாகும். எனவே நாம் தன்னைத்தான் விடுபட்ட ஆத்மாவாக ஆக்கிக் கொள்வோம். நாம் இயற்கையை கூட சதோப்பிரதானமாக ஆக்க வேண்டும். நாம் கர்மாதீத நிலையை அடையப் போகிறோம். எனவே கர்மேந்திரியங்களை பலதரப்பட்ட அக்னியிலிருந்து விடுவித்து விடுவோம். ஏனென்றால் இவ்வுலகில் எரிந்து கொண்டிருக்கும் ஆத்மாக்களை நாம் குளிர்விக்க வேண்டும். இவ்வுலகில் மனித ஆத்மாக்கள் விகாரங்களின் அக்னியில் எரிந்து கொண்டிருக்கிறார்கள். சிலர் காமத்தின் அக்னியில் பஸ்மமாகிக் கொண்டிருக்கிறார்கள். சிலரை கோபத்தின் அக்னி எரித்து அழித்து கொண்டிருக்கிறது. சிலருக்குள்ளே அகங்காரத்தின் நெருப்பு கொழுந்துவிட்டு எரிகின்றது. அது அவர்களை சுகமாக நிம்மதியாக இருக்க விடுவதில்லை. நாம் சீதளமாக வேண்டும். எவ்வாறு தந்தை வந்து குளிர்ந்த ஞானத்தின் துளிகளை நம் மீது தெளித்திருக்கிறாரோ, எவ்வாறு நமது சித்தத்தை குளிர்வித்தாரோ, எவ்வாறு நமது விகாரங்களின் அக்னியை அணைத்தாரோ, அமைதிப்படுத்தினாரோ, நம்மை ஆடாத அசையாதவர்களாக உறுதியானவர்களாக ஆக்கினாரோ, அதுபோன்று நாம் தன்னைத்தான் குளிர்விப்பதோடு பிறரையும் குளிர்விக்க வேண்டும். முதலில் நமது கோபத்தின் அக்னியை அமைதிப்படுத்துவோம். நமது பாவனைகளை பரிசுத்தமாக்குவோம். நம்மிடம் பலவிதமான மனப்பான்மைகள் இருக்கின்றன. பிறரை பற்றி நாம் இவர் மிகுந்த மோசமானவர், இந்த சமூகத்தை இந்த ஜாதியை சார்ந்தவர்கள் மிகுந்த கொடூரமானவர்கள், வன்முறை செய்யக்கூடியவர்கள், இவர்கள் யாருக்கும் சுகமளிப்பதில்லை, இவர்கள் அனைவரையும் தொல்லை செய்யக்கூடியவர்கள், இன்னார் பெரிய பாவியாவார், இன்னாருக்குள் மிகுந்த விகாரங்கள் இருக்கின்றன, அவையெல்லாம் இருக்கின்றன. ஆனால் நாம் எப்போதும் பிறரை ஆத்மாக்களாக பார்ப்போம். நேர்மறையான மனப்பான்மை கொள்வோம். பிறருக்காக நமது சித்தத்தில் நல்ல பாவனையை தாரணை செய்ய வேண்டும். தவறு செய்தவர்களையும் மன்னிக்க வேண்டும். அப்போது நமது கர்மேந்திரியங்களும் குளிர்ந்து போகும், நமது சித்தமும் குளிர்ச்சியடையும். எப்போது சிவ தந்தை பிரம்மா பாபாவிற்குள் பிரவேசமானாரோ அப்போது அவரது புருவ மத்தியில் பிரம்மாவின் ஆத்மாவிற்கு அருகே அமர்ந்து தூய ஒளிக்கிரணங்களை முழு உலகிலும் பரவச் செய்து ஒவ்வொரு அங்கத்தையும் குளிர்வித்திருக்கிறார். நாமும் பயிற்சி செய்வோம். ஆத்மாவாகிய நான் முழுமையான தூய ஆத்மா ஆவேன். என்னிடமிருந்து வெளிப்படும் வெண்ணிற தூய கிரணங்கள் எனது மூளைக்கு செல்கின்றன. எனது முழு உடலிலும் பரவுகின்றன. ஒவ்வொரு அங்கத்தையும் குளிர்விக்கின்றன. மற்றும் ஒரு பயிற்சியை மேற்கொள்வோம். பாபாவிடமிருந்து தூய ஒளிக்கிரணங்கள் என் மீது பொழிகின்றன. மேலும் முழு உடலிலும் பரவுகின்றன. எனது ஒவ்வொரு அங்கமும் குளிர்ச்சியடைகின்றது. ஒவ்வொரு மணி நேரத்திலும் இந்த பயிற்சியை மேற்கொள்வோம். குறைந்ததிலும் குறைந்தது 10 முறைகளாவது செய்வோம். மேலும் சுய சோதனை செய்வோம். எனது அக்னி குளிர்ச்சியடைகிறதா? கோபம் அமைதியடைகின்றதா? பிறரை பார்த்து என் மனதில் கோபத்தின் நெருப்பு கொழுந்துவிட்டு எரிகிறதா? கோபப்படுவதற்கான பழக்கம் எனக்கு ஏற்பட்டு விடவில்லை தானே? முழு நாளும் எனக்கு எரிச்சல் ஏற்படுவதில்லை தானே? அவ்வாறு இருக்குமென்றால் நமது உள்ளார்ந்த சக்திகள் அழிகின்றன. உள்ளார்ந்த அமைதியும் அழிந்து போகிறது. அன்பின் குறைபாடு ஏற்படுகின்றது. எனவே அனைத்திலும் முதன்மையாக நமது கோபத்தின் அக்னியை குளிர்வித்து விடுவோம். அனுதினமும் அதிகாலையில் எழுந்து தனக்குத்தான் நினைவுபடுத்திக் கொள்வோம். ஆத்மாவாகிய நான் அமைதியாக இருக்கின்றேன். எனது சித்தம் அமைதியாக இருக்கின்றது. என் மனதில் அனைவருக்காகவும் அன்பு இருக்கின்றது. இவர்கள் அனைவரும் என்னுடையவர்களாவார்கள். நான் அனைவருக்கும் அமைதியை தானமாக வழங்க வேண்டும். ஓம் சாந்தி.